ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாடி தோட்டத்தில் என்ன வேலைன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து மண்புழு உரம் கொடுக்கலாங்க பழ செடிங்களுக்கு. இது வந்து நவாப்பழ செடிங்க, இன்னும் காய் வரலன்றதுனால மண்புழு உரம் கொடுக்குறோங்க. கொஞ்சம் நல்லா கீறி அந்த மேலே இருக்கிற மண்ணெல்லாம் எடுத்துட்டுங்க. எடுத்துட்டு மண்புழு சுற்றி அந்த மண்புழு உரத்தை தூவி விட்றோங்க. இன்னும் பூவே எடுக்க மாட்டேங்குதுங்க. பாருங்கள் எவ்வளோ தண்டியாக இருக்குது பாருங்கள் மரம். ஆனால் இன்னும் பூவே எடுக்கலைங்க. நானும் மோர் கரைச்சல் எல்லாமே தெளிச்சிட்டேன், ஆனால் பூ மட்டும் எடுக்கலைங்க. இப்போ சீசன் நவாப்பழம் சீசனு, ஆனால் சீசனுக்கும் இது பூ வரலைங்க. அதனால தான் சரி மண்புழு உரமாவது கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கொஞ்சம் மண்புழு உரம் கொடுத்து மேலே கொஞ்சம் அப்படியே மண்ணை தூவி விட்றோங்க. ரோஸ் செடிங்க இது. அன்றைக்கி உங்கள் வீடியோவில் காமிச்ச ரோஸ் செடிங்க இது. அதுங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கலாங்க. இது வந்து பீச்சு பழங்க. இதுவும் ஒன்றும் பூ எடுக்கலைங்க. அதனால் இதுக்கும் கொஞ்சம் கொடுக்கலாம். எல்லா பழ செடிக்குமே இன்றைக்கி வந்து மண்புழு உரம் கொடுக்குறேங்க. நல்லா வளர்கிறதுக்கும் அது கொடுக்கலாங்க. இந்த மாதிரி காய் எடுக்கலை, பூ எடுக்கலை, காய் நிற்க பூ எடுத்து காய் நிற்க மாட்டேன்து, உதிர்ந்துருது. அந்த மாதிரி பிரச்சனைக்கும் அதை கொடுக்கலான்னு சொன்னாங்க. அதனால் சரி கொடுக்கலாம். இப்போ பாருங்கள் எப்படி பழத்தோல், காய்கறி வேஸ்ட்டுங்க, சர இலைங்க எல்லாமே எப்படி மூடா போட்டிருக்கோம் பாருங்கள். கொய்யா செடிங்க இது. இதுவும் அப்படி தாங்க. இதெல்லாம் ஆன்லைனில் வாங்கி வச்ச செடிங்க. அதனால் கொஞ்சம் காப்பு வரமாட்டேன்துங்க. நர்சரி போய் பழச்செடிலாம் வாங்கி வைக்கணுங்க, அதுதான் பெட்டர். நான் வந்து கொஞ்சம் ஆன்லைனில் வச்ச செ விற்கிற செடி எப்படி வருதுன்னு பார்க்கலான்னு கொஞ்சம் வாங்கி வச்சது தப்பாக போச்சுங்க. ஏன்னா மரங்க நல்லா பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்குதுங்க. ஆனால் காய் மட்டும் ஒன்றும் வரலைங்க, பூவே எடுக்கலைங்க. இது வாட்டர் ஆப்பிளுங்க. இது ஆனால் நர்சரியில் வாங்கினது தாங்க. இதுவுமே வச்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க, இன்னும் காய் வரல. இப்போ வெட்டி விட்ருக்கேன், ட்ரிம் பண்ணி விட்ருக்குறேங்க. சரி ட்ரிம் பண்ணதுனால சரி ஒரு தடவை மண்புழு உரம் கொடுத்து பார்க்கலாம் அப்படின்ட்டு இப்போ நல்லா கீறி விட்டு பாருங்கள். எருவெல்லாம் ஒன்றும் மக்கவே இல்லை பாருங்கள், ஆட்டு எருவு. மறுபடியும் இன்னொரு டைம் கொடுக்கணுங்க. மண் கொஞ்சம் மேலாப்பு போட்டு விடணுங்க. அடுத்த வாரம் தான் அந்த வேலை செய்யலான்ட்டு இருக்கிறேன். இந்த வாரம் மண்புழு உரம் கொடுக்கலாம், அடுத்த வாரம் ஆட்டு எருவு கொடுக்கலான்ட்டு இருக்கிறேங்க. இதுவும் ரோ கொய்யா செடி தாங்க. இது நல்லா பெரிய கொய்யாங்க. நீங்கள் கூட சாட்லாம் பார்த்துருப்பீங்க, நல்லா கட் பண்ணி காமிச்சிருப்போம் பாருங்கள். அதுதாங்க இது. இது என்னவோ மரம் வந்து நோவு விழுந்த மாதிரி நல்லா வச்சுருந்த காய் வச்சுருந்த மரம் திடீர்னு இலையெல்லாம் உதிர்ந்து போய் மரம் மட்டும்தாங்க இருக்குது. நாலு செடி தழை இருக்குதுங்க, அவ்வளோதான். சரி இது உயிரோடு இருக்கா இல்லையான்னு பார்க்கலான்னு இப்போ மறுபடியும் மண்புழு உரம் கொடுக்குறேங்க. இது நல்லா செழிப்பாக வந்துச்சுன்னா இது உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேங்க. ஏன்னா மரமே பட்டு போன மரத்தை நம்ம உயிர்ப்பிக்க வைக்கிறதுன்றது சாதாரண விஷயம் இல்லைங்க. பாருங்கள் இப்படி இருக்குது பாருங்கள் மரம்.
இது வந்து கொடி லெமனுங்க. இதெல்லாம் சுமாராக காய் வச்சதுங்க. ஒரு நூறு காயாட்டம் அறுத்துருப்போங்க. சரியான செடிங்க இது. இது வந்து ஒன்றும் காய், இதுவும் ஆன்லைனில் வாங்கி வச்ச செடி தாங்க. அந்த கொடி லெமனும் ஆன் ஆன்லைனில் வாங்கி வச்சது தாங்க. இது வந்து செரிங்க. இதுவும் ஆன்லைனில் வாங்கி வச்ச செடி தாங்க. இதெல்லாம் பூ வச்சிருச்சு, காய் வச்சிருச்சுங்க. இப்போ வந்து அப்படியே காய்கறிக்கும் கொஞ்சம் மண்புழு கொடுத்துர்லாம். இந்த செடி என்னவோ ரொம்ப வெளுத்து போய் வருதுங்க, லாங் பீன்ஸு. அதனால சரி அதுக்கும் கொஞ்சம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து கொஞ்சம் கலக்கி விட்றோங்க. இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுதுன்னு கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேங்க. இங்கே பாருங்கள், காய்கறி வேஸ்ட்லாம் எப்படி போட்டிருக்கோம் பாருங்கள். அதெல்லாம் போட்டு கொஞ்சம் கலக்கி விட்லாங்க. மண்புழு உரம் கொடுத்து பார்க்கலாம் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இலைங்கெல்லாம் நல்லா பச்சையாக வரணுங்க. இதே கொஞ்சம் வெளிர் ஓடுதுங்க. அது என்ன காரணம்னு தெரியல. அதனால சரி கொடுத்து பார்க்கலான்னு கொடுக்குறேங்க. கொடுத்த பின்னாடி செடி எப்படி இருக்குன்னு ஒரு அப்டேட் கொடுக்குறேங்க. அடுத்த வாரமும் இதுக்கு ஒரு பத்து நாளைக்கு ஒரு டைம் நம்ம எதையாவது ஒன்று கொடுத்துட்டே இருந்தோம்னா தாங்க செடியினுடைய வளர்ச்சி வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. இல்லைன்னா அப்படியே இருக்குதுங்க. நான் பண்ண தண்ணி மட்டும் ஊற்றிட்டே இருந்தோம்னா செடி அவ்வளோவா வளர்றதில்லைங்க. பத்து நாளைக்கு ஒன்ஸு ஏதாவது ஒன்று மோர் கரைச்சலோ இல்லை மண்புழு உரம், ஆட்டெருவு இப்படி ஏதாவது ஒன்று கொடுக்கணுங்க. இது பீக்கங்காய் செடிங்க. இதுக்கும் கொஞ்சம் கொடுக்கலாம். இதுக்கும் கொஞ்சம் கொடுத்து மண் கொஞ்சம் கலக்கி விட்றோம் பாருங்கள். எல்லாமே மண் லூஸாக தாங்க வச்சுருப்போம். ஒன்றும் ஆடெல்லாம் இருக்காதுங்க. நான் ரொம்ப சாஃப்டாக வச்சுருப்பேங்க மண்ணை. ஏன்னா பாட்டிங் மிக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இந்த முறை நான் கூ கலக்கவே இல்லைங்க. இது எல்லாமே பழைய மண்ணே தாங்க. போன வருஷம் யூஸ் பண்ண பழைய மண்ணே தாங்க. புதுசாக என்ன ஆட் பண்ணியிருக்கிறேன்னா ஆட்டு எருவு எக்ஸ்ட்ரா கலந்து அப்படியே பேக் வச்சுட்டேங்க அந்த முறை. இதுக்கு முன்னெலாம் கூ கொஞ்சம் கலந்து எருவு கொஞ்சம் கலந்து வைப்பேங்க. இந்த முறை வந்து பழைய மண்ணே ரீயூஸ் பண்ணிட்டேங்க. பார்க்கலாம் இந்த தடவை எப்படி வருதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் இந்த முறை புதுசாக மண் கலக்கலைங்க. பழைய மண்ணே நான் ரீயூஸ் பண்ணியிருக்கேன். இந்த முறை எப்படி விளைச்சல் வருதுன்னு பார்த்துட்டு அடுத்த தடவை வேணாம் நம்ம வேறு மண் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முறை பழைய மண்ணே யூஸ் பண்ணியிருக்கேங்க. கத்திரி செடிலாம் பின்னாடி நட்டதுனால இதனுடைய வளர்ச்சி கொஞ்சம் கம்மி தாங்க. இப்போ தான் நட்டேங்க. பத்து நாள் கூட ஒன்றும் ஆகலைங்க இதுக்கெலாம். அதனால செடி சின்ன செடியாக இருக்குதுங்க. சரி கொஞ்சம் இதுக்கும் கொஞ்சம் உரம் கொடுத்து வளர்த்தி விடலாம் அப்படின்னு தூவி விட்றோங்க. இது வந்து பையன் கலக்கி விட்றாங்க. கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு சாமின்னு சொன்னதுனால பையன் கலக்கி விட்றாங்க.
சின்ன பையன். இன்னொரு செடி கத்திரி செடி வந்து மூணாக இருந்ததுங்க ஒரு இடத்துல. சரி அதையும் எடுத்துகிட்டு வந்து இதில் ரெண்டு ரெண்டு செடி வைக்கலான்னு நட்டு வைக்கிறேங்க. பாருங்கள், இது இந்த சைஸ் சின்ன செடி தாங்க அதுவுமே. ஏன்னா நட்டு ஒரு வாரம் தாங்க ஆகுது, அதனால் கொஞ்சம் ரொம்ப குட்டி செடி தான் இது. உங்களுக்கு வந்து முதல்ல வீடியோ கொடுத்துருக்கணுங்க, நான் கொடுக்க லேட் ஆகிடுச்சி வீடியோ கொடுக்க. இதுக்கு முன்னே உங்களுக்கு கொடுத்துருக்கணுங்க அந்த வீடியோவை. ஏன்னா இது பதினஞ்சு நாள் செடித்தினுடைய வீடியோங்க இது. நான் இருபது நாள் செடி போட்டுட்டேன் வீடியோவை. அதை வந்து பின்னாடி போட்டிருக்கணும், இதை முன்னாடி போட்டிருக்கணும். நான் மாற்றி போட்டு விட்டுட்டேங்க. பீக்கங்காய் செடி தாங்க. இதுக்கும் கொஞ்சம் மண்புழு கொடுக்கலான்ட்டு கொத்தி விட்றோங்க. இதெல்லாம் மூணு மூணு செடி இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு பேக் வந்து கொஞ்சம் அடர்த்தியாக தெரியுதுங்க செடிங்க. ஒரு பேக்கில் மூணு செடி விட்ருக்குறேங்க. அதனால் உங்களுக்கு வந்து இந்த பேக் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க செடி. இதுக்கும் ரெண்டு ரெண்டு கை கொடுக்குறேங்க. எல்லா செடிக்குமே ரெண்டு ரெண்டு கை போடலாங்க, தப்பு இல்லை. கையிலே பாருங்கள் கலக்கி விட்றோம் மண். அந்த அளவுக்கு லூஸாக தான் இருக்குது மண், ரொம்ப டைட்லாம் இல்லை. அதான் மண் தரம் நல்லா இருக்குதுன்னு அந்த முறை நான் வந்து புதுசாக மண் கலக்கலைங்க. சரி இதுவே நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது பார்க்கலாம் அப்படின்ட்டு இந்த வருஷம் விட்டுட்டேங்க. எருவு மட்டும் கலந்து செடி வச்சுட்டேன். அப்படியே ரோஸ் செடிக்கும் கொஞ்சம் மண்புழு உரம் கொஞ்சம் கொடுக்குறேங்க. ஏன்னா இதுங்களும் ரொம்ப பட்டு போன மாதிரி இருக்குதுங்க. அதனால் இதுங்களும் கொஞ்சம் கொஞ்சம் வளரட்டும். எனக்கு கொஞ்சம் ரோஸ் பிரிய நான், அதனால் ரோஸுன்னா எனக்கு ரொம்ப ஃபேவரட்டுங்க. என் தோட்டத்தில் ரோஸ் எனி டைம் இருந்துகிட்டே தாங்க இருக்கும். ஏதோ ஒரு கலர் பூத்துட்டே இருக்குங்க. எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குறேங்க. ஒயிட் ரோஸ் இது எனி டைம் பூ இருந்துகிட்ருக்குங்க அந்த செடியில். நான் இதை பறிக்கிறது இல்லைங்க, இது அப்படியே அழகுக்குன்னே இதை விட்டுட்டேங்க. இதுதான் புடலங்காய் செடிங்க. எல்லாம் காய்கறி வேஸ்ட்டெல்லாம் மக்கட்டுன்னு அப்படியே போட்டு விட்டுறதுங்க. அதுதான் மண்ணுக்குள்ளே போட்டு மூடி விட்றோங்க. நம்ம புதுசாக பெருசாக இதுக்கெல்லாம் உரம் கெமிக்கல் உரம்லாம் கொடுக்க தேவையில்லைங்க. இந்த மாதிரி கொடுத்தாவே செடியினுடைய வளர்ச்சி நல்லா இருக்குதுங்க.
இந்த முறை என்னை ஏமாத்துனது முள்ளங்கி தாங்க. இதில் வந்து பூச்சி வந்து அரிச்சதுனால முள்ளங்கி இலைங்க பூரா வேஸ்ட்டாக போயிடுச்சுங்க. சரி, மறுபடியும் எதுக்கும் கொடுத்து பார்க்கலான்னு கொடுக்குறேங்க. தேறி வருதா இல்லை வரலையா அப்படின்னு பார்க்கலாம். ஒரு சான்ஸ் முள்ளங்கிக்கு கொடுக்கலான்னு பார்க்குறேங்க. வந்தால் பார்ப்பேங்க, இல்லைன்னா பிடுங்கிட்டு தக்காளி நட்டலான்ட்டு இருக்கிறேங்க. ரோஸ் செடிக்கும் அப்படியே கொடுத்துட்டு வரேங்க. மற்ற பாவக்காய்க்கு எல்லாத்துக்கும் கொடுக்குறது பெரிய லென்த்து வீடியோவாக போகும்னு சொல்லிட்டு நான் வீடியோவை வந்து உங்களுக்கு வந்து ஷார்ட்டாக கொடுக்கலான்ட்டு கொஞ்சமாக கொடுக்குறேங்க. இப்படி தான் நான் மாடி தோட்டத்துக்கு வந்து உரம் கலந்து பராமரிக்கிறேன் அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேங்க. பெருசாக நான் வந்து கெமிக்கல் உரம்லாம் நான் கலக்கிறது இல்லைங்க மாடி தோட்டத்தில். ஒன்லி ஆர்கானிக் தாங்க. நம்ம அதுக்கு தான் இந்த விவசாயமே பண்ணுறோம். மாடி தோட்டத்தினுடைய காய்கறியினுடைய முதல் நோக்கமே கெமிக்கல் இல்லாத காய்கறி சாப்பிட்ணுன்றதுனால தான் இந்த வேலை செய்யுதுங்க. அதனால் இதுக்கு நான் எந்த கெமிக்கலுமே இது கொடுக்கறது கிடையாதுங்க. இது லாங் பீன்ஸ் தாங்க. இதுவும் அதோடு சேர்த்து நட்ட கத்திரி செடி தாங்க. உங்களுக்கு செடி அப்டேட்டில் வளர்ந்த மாதிரி இருக்குங்க கத்திரி செடியில். கத்திரி செடிலாம் பார்த்தீங்கன்னா இது அதுதாங்க. மண்புழு உரம் கொடுத்த பின்னாடி அந்த வீடியோ எடுத்த வீடியோங்க. நான் அது இதை தான் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கணுங்க. நான் அது ரெண்டாவது கொடுக்குற வீடியோவை நான் மாற்றி கொடுத்துட்டேங்க. அதனால் உங்களுக்கு அது பெரிய செடியாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அது இருபது நாளுடைய வீடியோங்க. இது பதினஞ்சு நாள் பத்து நாளுடைய வீடியோ. பாஞ்சு இல்லை பத்து. கொஞ்சம் பேக்கெல்லாம் கொஞ்சம் கிழிஞ்சிருச்சுங்க, மாற்றணும். அத்தி பழங்க இது. இது நல்லா பழம் வச்சு இப்போ எல்லாம் ஓஞ்சி கண்டிஷனுக்கு வந்துருச்சுங்க. அதனால தான் சரி இதுக்கும் கொஞ்சம் தலையிட்டோம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேங்க. இது வந்து சப்போட்டா பழங்க. இது வந்து சீத்தாப்பழம், ராம் சீத்தாப்பழம். இது வந்து கிவி ஃப்ரூட்டு. கிவியும் இன்னும் பூ எடுக்கலைங்க. இதுவும் ஆன்லைனில் வாங்கி வச்ச செடி தான். இதெல்லாம் ரேர் வெரைட்டிங்க, நர்சரியில் கிடைக்கிறது இல்லைங்க. அதனால் ஆன்லைனில் வாங்கி வச்சுட்டேங்க. இது அத்திப்பழங்க. இது என்னவோ வாங்கி வச்சதுலேருந்தே அப்படியே கொஞ்சம் தோஞ்சினே இருக்குதுங்க. அதனால் சின்ன பேக்கில் மாற்றிருக்கிறேன் பைட்லேருந்து. பார்க்கலாம் இப்பயாவது வளருதான்னு.
எல்லாம் கலக்கி விட்றாங்க. இது நவாப்பழம். இது வந்து ஆரஞ்சு செடி. இதுவும் இன்னும் பூ எடுக்கலைங்க. இதுவுமே வந்து ஆன்லைனில் வாங்கி வச்ச செடி தாங்க, இன்னும் பூ எடுக்கலை. இது வந்து ப்ளம்ஸுங்க. இது ஆனால் பூ எடுத்துருச்சுங்க. ஆன்லைனில் வாங்கி வச்ச செடி தான், ஆனால் பூ எடுத்துருச்சு. ஆனால் இன்னும் காய் வைக்கலைங்க. பூவெல்லாம் உதிர்ந்துருச்சு. காய் வச்சா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேங்க. இதுவும் அத்திப்பழம். இது கொய்யாப்பழம். உங்களுக்கே தெரியும், அன்றைக்கி நர்சரியில் வாங்கிட்டு வந்த செடிங்க இதெல்லாம். இப்போ இதுக்கு மேலே இது பாட்டில் மாற்றணுங்க, பக்கெட்டில் மாற்றி வைக்கணும். நேரம் இல்லாததுனால அப்படியே இருக்குதுங்க. இது வந்து நர்சரியில் வாங்கி வச்ச பப்பாளிங்க. பார்க்கலாம் பப்பாளி தொட்டியில் எப்படி வருதுன்னு பார்க்கலான்னு இது ஒரு ஆசைக்கு வளர்த்துறேங்க. எப்படி வருதுன்னு பார்க்கணுன்னே வளர்த்துறேங்க. நல்லா வந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ போடுவேன். இப்போ எல்லாத்துக்கும் தண்ணி விட்லாங்க. மரத்துங்களை வந்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம உரம் போடுறதுக்கு எல்லா அத்தனைத்துக்கும் நம்ம தண்ணி விட்டுட்டு வரலாங்க. இந்த உரமெல்லாம் வெளியே வராத அளவுக்கு கொஞ்சம் தண்ணி மெதுவாக விடுங்க. ஏன்னா வேரே வந்து பைட்டு வந்து ரப்பிக்கிச்சுங்க. இது வேறு பாட்டில் மாற்றணுங்க. சரி காய் வருதான்னு பார்த்துட்டு மாற்றிக்கலாம், இல்லைன்னா செடி எடுத்துடலான்ட்டு இருக்கிறேங்க. எவ்வளோ பெருசு செடியே சும்மா வளர்த்துட்டு இருக்கிறது அப்படின்னு பார்க்குறேங்க. ஏன்னா வேர் ரொம்ப ரப்பிடுச்சுங்க, பக்கெட்டு பூரா வேர் ரப்பிடுச்சு. அதனால் சரி பூ எடுக்கலைன்னா பை இதை மாற்றிடலான்ட்டு இருக்கிறேங்க. கொய்யா செடிக்கும் அப்படியே தண்ணி விட்டுட்டு, இதுவும் அப்படி தாங்க. இதுவும் காய் எடுக்க மாட்டேன்து. ரொம்ப மெனக்கேறாங்க இந்த பழச்செடிங்களுக்கு பூ எடுக்கிறதுக்கு. ஆனால் நிறைய செடி எடுத்துருச்சுங்க. ஆனால் இதுங்க தான் இன்னும் எடுக்கலை. கொஞ்சம் க முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன். விடாமுயற்சின்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி விடாமுயற்சியாக ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன். பூ எடுக்குமான்னு பார்த்துட்டே இருக்கேன். நம்மளுடைய முயற்சி கண்டிப்பாக வெற்றி அடையுன்ற ஒரு நம்பிக்கையோடு நான் வந்து இதுக்கு வந்து தொடர்ந்து இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கேன். என் நம்பிக்கையே பலன் கொடுக்குன்ற நம்பிக்கையில் நான் வந்து இந்த வேலையை செஞ்சுட்டு வரேன். இந்த மரத்தையும் நான் காப்பாற்றுவேன்னு நம்பிக்கையில் நான் இதுக்கு வேலை செய்கிறேங்க. இந்த கொய்யா மரம் வந்து அவ்வளோ பெரிய கொய்யாங்க. நான் கடையில் கூட கடையில் பார்க்குற மாதிரி பெரிய இந்த தாய்லாந்து கொய்யான்னு வாங்க பாருங்கள், அந்த மாதிரி நல்லா அவ்வளோ பெருசுங்க அந்த கொய்யா. நல்ல டேஸ்ட்டுங்க இது. இதுவும் ஆன்லைனில் வாங்கி வச்ச செடி தாங்க. ஆனால் இதெல்லாம் நல்லா காய்ங்க. இதெல்லாம் இப்படி காய் வரும்னு எதிரே பார்க்கலைங்க. அந்த அளவுக்கு காய் வருதுங்க. ஒவ்வொரு செடி ஆன்லைனில் வாங்கி வச்சது அவ்வளோ ஒரு அற்புதமாக காய் வைக்கிது. ஒன்று ஒன்று நம்மளுக்கு கொஞ்சம் ஏமாற்றிருச்சு.
இது ரோஸ் செடிங்க. அப்படியே உங்களுக்கு கலர்ஸ் அழகாக இருக்கேன்னு காட்டுறேங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. வெல்வெட் இது வீடியோக்கு எப்படி தெரியுங்க, இது வெல்வெட் கலருங்க. இது பார்க்குறதுக்கு. அப்படியே எல்லா செடிங்களுக்கும் தண்ணி விட்டுடலான்ட்டு விட்டு வரேங்க. இது உங்களுக்கு வந்து செடி சூப்பராக இருக்குங்க. வாசம் சும்மா செமராக இருக்குதுங்க. வாசம் செமையாக இருக்குது. கும்முன்னு வாசம், செடி வாசம். எனக்கு இந்த பழம் ரொம்ப பிடிச்ச பிடிச்ச பழங்க இது. இது கொஞ்சம் நெல்லடியாக போயிடுச்சுங்க. கொடிங்கெல்லாம் மேலே ஏறினதுனால இதுங்களுக்கு கொஞ்சம் நெல்லடியாக போயிடுச்சு. அதனால் செடி இப்படி வருதா என்னான்றது தெரியல. சரி பார்க்கலான்னு ட்ரை பண்ணுறேங்க. ஏன்னா பத்து நாள் செடி தானுங்க, அதனால் கொஞ்சம் விட்டு பிடிக்கலான்ட்டு இருக்கிறேங்க. எவ்வளோ தொலைவு வருதுன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். மற்ற செடியெலாம் ஓரளவுக்கு நல்லா இருக்குதுங்க பார்க்குறதுக்கு. இந்த லாங் பீன்ஸ் மட்டும்தான் அந்த மாதிரி இருக்குங்க செடி. மற்ற செடியெலாம் பார்த்திங்கன்னா இலை நல்லா பச்சை பசேன்னு பார்க்க நல்லாயிருக்கு. கண்ணுக்கு குளிர்ச்சியாக, மனசுக்கு இதமாக. மாடிக்கு வந்தாவே மனசு ஒரு சந்தோஷம் ஆகிடுது. வேலை செய்கிறதெல்லாம் ஒரு பெரிய இதாகவே தெரியறதில்லைங்க, கஷ்டமாகவே தெரியறதில்ல. வந்தோம்னா ஒரு அரை மணி நேரம் தண்ணி விட்டுட்டு செடிங்கெலாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு அப்படியே போவோங்க. இதுதான் எனக்கு ஒரு எக்ஸசைஸுன்ற மாதிரி இந்த வேலை தான். மனசுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் வேணும் அப்படின்னா மாடி தோட்டம் அழகாக வைக்கலாங்க. நல்லா ரிலாக்ஸேஷன். இது ரொம்பவே மெடிசன் மெடி யோகாவோட இது நல்லா பலன் கொடுக்குதுங்க. நம்ம யோகா செஞ்சு மனசை ரிலாக்ஸ் பண்ணுவோம், ஆனால் அதற்கும் மேலே இது வந்து பலன் கொடுக்குது. இப்போ நட்ட செடிக்கு அப்படியே கொஞ்சம் தண்ணி விட்டுடலாங்க. வெளியே வராத அளவுக்கு தாங்க தண்ணி கொஞ்சம் விடணும். வெளியே வர அளவுக்கு விட்டோம்னா அந்த உரமெல்லாம் வெளியே வந்துடுங்க. அதனால் வெளியே வராத அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாகவே விட்டுவாங்க. எல்லாத்துக்குமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு வந்தோம்னா கொஞ்சம் நல்லா. அடுத்த வீடியோ நீங்கள் வந்து இருபது நாள் செடின்னு சொல்லி வீடியோ பார்த்தீங்க பாருங்கள், அதுதான் அடுத்த வீடியோங்க. இதுக்கு அடுத்த வீடியோ அந்த வீடியோங்க. பார்க்காதவங்க அதை ப்ளேலிஸ்ட்டில் இருக்குங்க, நீங்கள் போய் பார்க்கலாம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதனுடைய கண்டினியூங்க அந்த வீடியோ. அதனால் அந்த வீடியோவும் பார்த்து எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க. நீங்கள் சப்போர்ட் கொடுப்பீங்கிற நம்பிக்கையில் தான் நான் வீடியோ போடுறேன். மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவை நான் கொடுக்குறேங்க. Thank you.